இந்தியாவில் இதுவரை அதிக மின்சாரத்தை பயன்படுத்திய மாநிலம் எது? தமிழ்நாட்டிற்கு எத்தனையாவது இடம்? தமிழகம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கோடை வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. வெப்பம் தாங்காமல் பொதுமக்கள் ஏசி, ஃபேன் உள்ளிட்ட மின்சாதன பொருட்களை பயன்படுத்தி வருகின்றனர். இதன் காரணமாக நாட்டில் மின் தேவை அதிகரித்துள்ளது. 2013 முதல் 2014 வரை முதல் 2022 முதல் 2023 வரை நாட்டின் மின்சார தேவை 50.8 சதவீதமாக அதிகரித்துள்ளது என்று தரவுகள் தெரிவிக்கின்றன. 2013 முதல் 2014 வரை இல் 136 ஜிகாவாட்டாக இருந்த உச்ச மின் தேவை 2023 செப்டம்பரில் 243 ஜிகாவாட்டை எட்டியது. இந்நிலையில் 2023ஆம் ஆண்டு கோடையில் நாட்டின் மின்சார தேவை 229 ஜிகாவாட்டை தொட்டுள்ளதாக மின்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஜூன் மாதத்தில் 224 ஜிகாவாட்டாக இருந்த மின் தேவை அதே ஆண்டு ஜூலையில் 209.3 ஜிகாவாட்டாக சரிந்தது. அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் மாதத்தில் மின் தேவை 238.82 ஜிகாவாட்டை தொட்டது. 2022 முதல் 2023 வரை நிதியாண்டின் செப்டம்பரில் மின் தேவை 243.27 ஜிகாவாட் என்ற சாதனையாக இருந்தது. அக்டோபரில் அதிகபட்ச தேவை 222.16 ஜிகாவாட், நவம்பரில் 204.77 ஜிகாவாட் மற்றும் டிசம்பரில் 213.62 ஜிகாவாட்டாக இருந்துள்ளது. இந்நிலையில் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு மின் நுகர்வு அதிகரித்துள்ளதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தற்போது நாடு முழுவதும் மின் தட்டுப்பாடு நிலவுகிறது. 2022ஆம் ஆண்டு தரவுகளின்படி அதிக மின்சாரத்தை பயன்படுத்திய மாநிலங்களின் பட்டியலில் மகாராஷ்டிரா முதலிடத்தில் உள்ளது. அதனைத் தொடர்ந்து குஜராத், உத்தரப்பிரதேசம், தமிழ்நாடு மற்றும் ஒடிசா ஆகியவை மொத்த மின் நுகர்வில் முதல் 5 இடங்களை பிடித்துள்ளன.